Sri Maha fashion. Lining துணியை அன்னைக்கு வெட்டி காட்டியிருந்தேன். லைனிங்ல இப்போ எப்படி ஒரிஜினலை போட்டு வெட்டுறதுன்னு சொல்லி கொடுக்க போறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எப்பவும் போல கையை எடுத்துக்கணும். லைனிங் துணியை அதை எடுத்துட்டு ஒரிஜினல் துணியை இப்படி ரெண்டா இருக்கிறத இப்படி விரிச்சு போட்டுட்டு கரெக்டா நேர் எடையா இருக்கணும். எடையா இருக்கிறத பார்த்து இப்படி மடிப்பு போட்டுக்கணும். மடிப்பு எப்பவும் போல கைக்கு நம்ம பக்கமா இருக்கணும். ஒரிஜினலை இதே மாதிரி இப்படி திருப்பி போடணும். பிரிச்சு கரெக்டா போடுங்க. போட்டுட்டு இது அப்படியே வெட்டுங்க. இந்த ஒரிஜினல் சின்ன சின்ன துணிங்களை நம்ம ஜாயிண்ட் போட வேண்டியது வரும். ஏன்னா சில சாரி துணியில அகலம் வராது. கரெக்டா வெட்டிக்கோங்க. இப்போ இப்படி மடிச்சு பாருங்க. இப்ப எந்த இடத்துல துண்டு இருக்கு, இப்ப இந்த கிராஸ் வருது இல்லையா, இது ஸ்கேல் வச்சு அழகா ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த துணியை அதுல ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கை ஜாயிண்ட் கரெக்டா உக்காந்துரும். கை முடிஞ்சிருச்சு. இப்போ மீதி இருக்க துணியை பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே வெட்ட போறோம். எப்பவும் போல லெஃப்ட் ஹேண்ட் சைட் கைவாட்டத்துல பேக் வெட்டணும். கரெக்டா இப்படி போட்டுக்கோங்க. லூஸ் எல்லாம் இல்லாம நெக்கு கரெக்டா இப்படி வச்சுட்டு நெக்கை வெட்டாதீங்க. தைக்கும் போது நெக்கு அகலமாயிடும். இப்படி வெட்டிட்டீங்கன்னா நீங்க இப்ப தச்சு நான் இதையும் காட்டுறேன் உங்க அடுத்த வீடியோல. அதை பார்த்து ஃபுல் ஃபினிஷிங் கரெக்டா எப்படி வருது பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஃப்ரண்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்ப மீதி இருக்க துணி லாஸ்ட் பெல்ட் இருக்கு பாத்தீங்களா? பெல்ட் இது எந்த இடத்துல அகலமா இருக்கோ அந்த இடத்துல இப்படி கரெக்டா வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்க, இவ்வளோ ஷார்ட்டு. நம்ம தைக்கும் போது கரெக்டாக இப்படி மடித்து நம்ம தைப்போம். அப்போ அழகாக வந்துடும் ஃபினிஷிங். இவ்வளோதான். லைனிங்கும் ஒரிஜினலும் சேர்த்து வெட்டிட்டோம். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தைக்கிறது எப்படின்ட்டு செய்முறை காட்டுறேன். அதையும் பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.